தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் மோதிக்கொண்ட திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற கூட்டத்தில் அதிமுக மாமன்ற குழு தலைவரும் கவுன்சிலருமான யாதவமூர்த்தி மற்றும் திமுக கவுன்சிலர் சுகாசினிக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலில் முடிந்தது. அவர்கள் மீது தாக்குதல் மற்றும் ஆபாச வார்த்தைகளால் திட்டுதல் என்பது போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.